ராசிமணலில் அணை கட்ட சட்டசபையில் குரல் கொடுக்க வேண்டும் என சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை நேரில் சந்தித்த விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
எதிர்க்கட்சி தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளருமான மாண்புமிகு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை விவசாயிகள் குழு சந்தித்திருக்கிறோம். குறிப்பாக கர்நாடக அரசாங்கம் மேகதாட்டு அணையை கட்டி தமிழ்நாட்டிற்குள் நுழையக்கூடிய உபரி நீரை தடுத்து நிறுத்தி தமிழ்நாட்டை அழிக்க வேண்டும் என்கிற வக்ர புத்தியோடு அரசியல் பார்வையோடு செயல்படுகிறது.
ஆ ஆமாம், ஆ ஆமாங்க.
எனவே மேகதாட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் கீழ் நோக்கி தமிழ்நாடு எல்லையாக இருக்கிற ராசிமணலில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அடிக்கல் நாட்டிய ராசிமணல் அணை கட்டுமான பணியை துவங்க வேண்டும். கடலிலே கடக்கின்ற தண்ணீரை நாங்கள் தடுத்து மேகதாட்டில் அணை கட்டுகிறோம், அந்த தண்ணீர் முழுமையும் தமிழ்நாட்டிற்கு தான் தரப்போகிறோம் என்று உண்மைக்கு புறம்பான பிரச்சாரத்தை கர்நாடகம் மேற்கொண்டு நியாயப்படுத்த முயற்சிக்கிறது. இனி 5 அணைகளை கட்டி தண்ணீரை தடுத்துவிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் மாதாந்திர அடிப்படையில் தருகிற தண்ணீரை நாங்கள் கொடுக்கிறோம்
என்னண்ணா லோகோவா நம்ம லோகோவா தெரியலையா?
ஏய் கம்முனு.
என்கிற பெயரில் உபரி நீரை மட்டுமே திறந்துவிட்டு கணக்கில் கொள்கிற கர்நாடக அரசாங்கம் அந்த உபரி நீரையும் தடுத்து நிறுத்தி மேகதாட்டு அணை கட்டுவதற்கு தீவிர முயற்சி ஈடுபடுகிறது.
நவரியா?
அதனை தடுத்து நிறுத்துகிற விதமாக நாம் ராசிமணலில் அணை கட்டுகிற பணியை துவங்க வேண்டும். அதற்கான ஒத்த கருத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளிடத்திலும் அரசாங்கத்திலும் உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கோடு முதல் கட்ட பயணத்தை கடந்த 27ஆம் தேதி முதல் கர்நாடக மாநிலத்தை சார்ந்த விவசாயிகள் சங்க தலைவர் குருபுரு சாந்தகுமார் தலைமையில் 15 பேர் கொண்ட தலைவர்களும், நான் ஐயாக்கண் உட்பட எங்கள் தலைமையில் ஒரு 15 பேர் கொண்ட குழுக்களும் காவிரி டெல்டாவையும் பார்வையிட்டு ராசிமணலையும் பார்வையிட்டு மேட்டூர் அணையும் பார்வையிட்டிருக்கிறோம். இந்த நிலையில் ராசிமணல் அடர்ந்த வனம் கிடையாது, விலங்கினங்கள் வாழக்கூடிய பகுதி கிடையாது. ஒரு கரை முழுமையும் மேகதாட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தமிழ்நாட்டிற்கு சொந்தம், வலது கரை ஒகேனக்கல் வரை கர்நாடகத்துக்கு சொந்தம். எனவே ஆறு நீர்வழி பாதை முழுமையும் தமிழ்நாட்டின் கட்டுப்பாட்டிற்கு இருக்கிற போது நம்மை நோக்கி வரக்கூடிய தண்ணீரை தடுத்து நம் பாசனத்துக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு சட்ட ரீதியாக நமக்கு அங்கீகாரம் உள்ளது. எனவே மேகதாட்டை தடுப்பதற்கு இந்த அணை கட்டுவதன் மூலமாக நாம் நமக்கு பயன்படுத்த முடியும் என்று சொல்லியிருக்கிறோம். அது குறித்து விரிவாக எதிர்க்கட்சி தலைவரிடம் எடுத்துரைத்தோம். அவர் தமிழ்நாட்டிற்கு தண்ணீரை பயன்படுத்துவதற்கான திட்டங்களை நிறைவேற்றுவதில் விவசாயிகளுக்கு நாங்கள் துணை இருப்போம். ஆனால் அதே நேரத்தில் கர்நாடகத்தில் மாறி மாறி தேசிய கட்சிகள் ஆட்சிக்கு வருவதால், நாட்டை ஆளுபவர்களும் தேசிய கட்சியாக இருப்பதால் தமிழ்நாட்டின் நலனுக்கு முரணாக செயல்படுகிற நிலை தொடர்கிறது. எனது ஆட்சி காலத்திலேயே நான் தண்ணீரை தடுத்து பயன்படுத்துவதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டேன். கர்நாடகாவிற்கான குடிதண்ணீருக்கும் தேவையான உத்தரவாதங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு 10 TMC தண்ணீருக்காக கிட்டத்தட்ட 1500 கோடியில் நாங்கள் அணை கட்டுகிறோம் என்று பொய் பிரச்சாரம் செய்ய முயற்சிக்கிறார்களே தவிர தமிழ்நாட்டின் நலனை அவர்கள் கருத்தில் கொள்ள மறுக்கிறார்கள். எனவே விவசாயிகள் எடுக்கிற எந்த ஒரு திட்டத்திற்கும் நாங்கள் துணை இருப்போம். நீங்கள் அனைத்து கட்சிகளையும் விவாதிக்க வேண்டும் என்று விரும்பினால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் உங்களுக்கு துணை இருக்கும், பங்கேற்கும் என்கிற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார்.
892க்கு முன்னாடி கர்நாடகா வெறும் 50,000 ஏக்கர் தான் சாவடி பண்ணிச்சு. 1892ல் ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. அப்போ வந்து மெட்ராஸ் ப்ரொவின்சியல் வர்சஸ் மைசூர் ஸ்டேட்னு போட்டு, அப்போ வந்து இந்த காவிரி உற்பத்தி குடகு மலை வந்து தமிழ்நாட்டோடு இருந்துச்சு, மெட்ராஸ் ப்ரொவின்சியல். அவங்களுக்கு வெறும் 90,000 ஏக்கர் தான் அவங்க சாவடி, மீதியெல்லாம் நம்ம 30 லட்சம் ஏக்கர் மேலே சாவடி பண்ணோம் தமிழ்நாடு. அதுக்கப்புறம் 1924ல் மறுபடியும் ஒரு எக்ரிமெண்ட் போட்டாங்க. அந்த எக்ரிமெண்ட் படிப்படி அவங்களுக்கு எவ்வளோன்னா அவங்க 5,90,000 ஏக்கர் மீதியெல்லாம் நம்ம சாவடி பண்ணோம். ஆனால் 74 அக்ரிமெண்ட் முடிஞ்சோடனே இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதி விவசாய அடிமை மாதிரி பார்த்து விட்டு கொடுத்துட்டாங்க, ஒன்றுமே கண்டுக்கல. கண்டுக்காதனால என்னாச்சுன்னா அவன் 5 அணையை புதுசாக கட்டிட்டான். கபனி, ஏரங்கி, ஹேமாவதி, ராமதீர்த்தம், லட்சுமி 5 அணையை கட்டி இப்போ அவன் 28 லட்சம் ஏக்கர் சாவடி பண்ணுறாங்க. இந்த முதல்ல வெறும் 50,000 ஏக்கர் சாவடி பண்ணுவான், இன்னைக்கு 25 லட்சம் ஏக்கர், 28 லட்சம் ஏக்கர் சாவடி பண்ணுறான். தமிழ்நாடு அழிஞ்சு போயிடும் முழுது. இந்த மேகதாது கட்டினா சுத்தமாக அழிஞ்சு போயிடும். அதனால அவங்க சொல்ற ஒரே காரணம் என்ன தெரியுமா சொல்றாங்க, எங்களுக்கு பெங்களூருக்கு தண்ணி வேணும், குடி தண்ணீர். அங்கே வந்து 1,30,00,000 மக்கள் இருக்காங்க, அது 30 லட்சம் மக்கள் தமிழ்நாட்டுக்காரங்க, ஏன் குடிநீருக்கு நான் கட்டி எடுத்து போகக்கூடாதுன்னு ஒரு காரணம் சொல்கிறாப்புல. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அந்த 30 லட்சம் மக்களுக்கு நாங்களும் தண்ணி கொடுத்துறோம். 5 டிஎம்சி வந்து 10 டிஎம்சி ராசிமணலில் கட்டி இங்கே எடுத்துக்கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அது அப்படிங்கிறோம். ஆனால் அவங்க விவசாயிகளை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தை தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் என்ன நடக்குதோ இல்லையோ, சுப்ரீம் கோர்ட்டில் முதல்ல நாங்கள் அவங்க தண்ணி, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, மாதம் மாதம் தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறந்து சொல்லிச்சு. தொடர்ந்து விடுறதே இல்லை. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேல 2.5 டிஎம்சி, ஜனவரியில் மட்டும் 2.75 டிஎம்சி, மொத்தம் 12.75 டிஎம்சி விட சொன்னாங்க. ஜூனில் 9 புள்ளி செல் விட சொன்னாங்க. ஜூலையில் 31, இந்த மாதம் 41, 45. வெள்ள நீரை விட்டுட்டு எல்லாம் கணக்கு சரியாச்சுன்னு சொல்லி ஏமாற்ற பார்க்குறாங்க தமிழ்நாட்டை. அதனால் சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் ஒரு வழக்கு போட்டிருக்கோம், 1 லட்சம் கோடி நஷ்டஈடு கேட்டு போட்டிருக்கோம். நாங்கள் இன்றைக்கு வந்து எடப்பாடியாரை பார்த்துருக்கோம், ஐயாவை, எதிர்கட்சி தலைவரை, எல்லா அரசியல் கட்சியும் பார்க்க போகிறோம், முதலமைச்சரையும் பார்க்க போகிறோம்.